எள் விழுந்தால் எள் இறங்காது என்கிற அளவுக்கு கண்ணு கெட்டிய தூரம் வரையில் கடலென திரண்டிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் ஒவ்வொருவரும் ஆயிரம் முறை அவருடைய பெயரை உச்சரித்திருக்கிறோம். ஆயிரம் பேர் ஆயிரம் முறை உச்சரித்தால் பத்து லட்சம் பேர், பத்து லட்சம் முறை. பத்தாயிரம் பேர் உச்சரித்திருந்தால் ஒரு கோடி முறை. இங்கே இந்த இடம் மட்டுமல்ல, இந்த பகுதி முழுவதும் எல்லா தெருக்களிலும் சிறுத்தைகள் நிறைந்து கிடக்கிறார்கள், நிற்கிறார்கள். திரும்புகிற திசையெல்லாம் சிறுத்தைகள். திரும்புகிற திசை பெயரை நாம் உச்சரிக்க வேண்டும். தன்னைத்தானே சாட்டை எடுத்து அடித்துக் கொள்வதை போன்ற நடவடிக்கை அல்ல இது. அமித்ஷா மாநிலங்களவையில் உரையாற்றுகிற போது அவரையும் அறியாமல் காங்கிரஸை விமர்சிப்பதாக ஆத்திரம் பட்டு ஆவேசப்பட்டு அம்பேத்கர் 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 என்று மூச்சு விடாமல் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அப்படி சொல்லிக்கொண்டே இருக்கிறார்களாம் எதிர்க்கட்சிகளை சார்ந்தவர்கள், காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள். எந்த அளவுக்கு அந்த பெயர் அவருக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் எரிச்சலை மூட்டியிருக்கும் என்பதை யூகிக்க முடிகிறது. இதே காங்கிரஸ்காரர்கள் வீர சவார்கர் வீர சவார்கர் சொல்லி இருந்தால் இவர்கள் ஆத்திரப்பட்டிருப்பார்களா? கோல்வாக்கர் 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 என்று சொல்லி இருந்தால் ஏன் இப்படி கோல்வாக்கர் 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 என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்டிருப்பார்களா? சர்தார் பட்டேல் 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 என்று சொல்லி இருந்தால் ஆத்திரப்பட்டிருப்பார்களா? ஹெட்கேவார் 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 என்று சொல்லி இருந்தால் ஆத்திரப்பட்டிருப்பார்களா? அவர்களின் ஆர் எஸ் எஸ் தலைவர்களின் பெயர்களை உச்சரித்திருந்தால் அவர்களுக்கு எரிச்சல் வந்திருக்குமா? அம்பேத்கர் பெயரை எதிர்க்கட்சிகள் திரும்ப திரும்ப உச்சரிக்கிறார்கள் என்பதுதான் அமித்ஷா உள்ளிட்ட ஆர் எஸ் எஸ் சங் பரிவார்களுக்கு எரிச்சல் உருவாகி இருக்கிறது. அதை அவரே அறியாமல் அவரை அறியாமலேயே அதை வெளிப்படுத்தி விட்டார். பாரதிய ஜனதாவின் கேடுகாலம் அதிலிருந்து தான் தொடங்குகிறது. கேடுகாலம் தொடங்கிவிட்டது.
அவருடைய கிராஃப் இனி டவுன்ஃபால் தான், இப்படி ஏறிக்கிட்டே போச்சு இல்லையா? என்றைக்கு அவர் அம்பேத்கரை சீண்டினாரோ அன்றைக்கே அவர்கள் கீழ் நோக்கி இறங்குமுகம் ஆரம்பித்து விட்டது. காங்கிரஸ்காரர்கள் மீது உங்களுக்கு விமர்சனம் உண்டு, விமர்சித்துக் கொள்ளுங்கள், அதற்கு காங்கிரஸ் பதில் சொல்லும். ஆனால் அம்பேத்கர் பெயரை உச்சரிப்பதனால் உங்களுக்கு என்ன எரிச்சல்? இதுதான் இன்றைக்கு நாடு எழுப்புகிற கேள்வி. அவர் எதை எப்படி ஒப்பிட்டார் என்பதுதான் இவ்வளவு பெரிய கொந்தளிப்புக்கு காரணம். அம்பேத்கர் பெயரை சொல்றதுக்கு நீ பகவான் பெயரை சொல்லியிருந்தால் ஏழு ஜென்மத்திற்கு உனக்கு புண்ணியம் கிடைத்திருக்கும், சொர்க்கத்திற்கு நீ போயிருக்கலாம். அப்படின்னா என்ன பொருள்? அம்பேத்கர் பெயரை சொல்றதுனால உனக்கு என்ன யூஸ், என்ன பயன்? கடவுள் பெயரை நீ உச்சரிச்சிருக்கலாம் அப்படின்னு அவங்களுக்கு அட்வைஸ் பண்றார். யாருக்கு? ராகுல் காந்திக்கு, சோனியா காந்திக்கு, இந்தியா பிளாக் கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு அறிவுரை சொல்லுகிறார். அம்பேத்கர் பெயரை சொல்லியிருந்தா உங்களுக்கு என்ன சொல்லுவதனால உங்களுக்கு என்ன பயன்? கடவுள் பெயரை சொல்லியிருந்தால் நீங்க மோட்சத்துக்கு போயிருக்கலாம், ஏழு ஜென்மத்துக்கு ஏழு பிறவிக்கு உங்களுக்கு புண்ணியம் கிடைச்சிருக்கும். எவ்வளவு ஆழமாக வெறுப்புணர்வு அம்பேத்கர் மீது அவர்களுக்கு இருந்திருந்தால் இப்படி ஒரு கருத்தை அமித்ஷா வெளிப்படுத்தி இருக்க முடியும்? அதுதான் கேள்வி. கோயிலுக்கு போனால் கடவுளின் பெயரை உச்சரிப்பது பக்தர்களுக்குரிய வாடிக்கை. முருகன் கோயிலுக்கு போனால் முருகா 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 என்று நாம் உச்சரிப்போம். சிவபெருமான் கோயிலுக்கு போனால் சிவசிவா சிவசிவா நமச்சிவாயா என்று உச்சரிக்கிறார்கள். திருப்பதி வெங்கடேச பெருமாள் கோயிலுக்கு போனால் வெங்கடேசா ஏழுமலையானே கண்ணை திறக்க மாட்டாயா என்று ஏழுமலையான் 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 என்று கடவுள் பெயரை உச்சரிக்கிறார்கள். கோவிந்தா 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 என்று உச்சரிக்கிறார்கள். பாராளுமன்றத்திலே கோவிந்தா கோவிந்தா என்று எப்படி உச்சரிக்க முடியும்? இதுதான் அம்பேத்கருக்கும் அமித்ஷாவுக்கும் இடையிலே உள்ள வேறுபாடு. அம்பேத்கரை பற்றியும் அமித்ஷாவுக்கு தெரியாது, அரசமைப்பு சட்டத்தை பற்றியும் அம்பேத்கர் அமித்ஷாவுக்கு தெரியாது. தெரிந்தால் தானே பேச, படித்தால் தானே பேச.
அம்பேத்கரை அறிந்து கொள்வதற்கே கொஞ்சம் அறிவு தேவைப்படும். அம்பேத்கரை படிப்பதற்கே கொஞ்சம் ஞானம் தேவைப்படும். படித்தாலே கூட புரிந்து கொள்ள முடியாது. சும்மா எனக்கு எழுத தெரியும், படிக்க தெரியும், இங்கிலீஷ் என்னால வாசிக்க தெரியும் அப்படின்னா அது போதாது. அதுக்கு கொஞ்சம்.